Welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போகுதுன்னு சொல்ல முடியாது, சுமாராக போயிட்டுருக்கு. என்னென்னா சீரியல் வந்து அதோட தரத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்னென்னா இந்த பக்கம் கணேஷ் அவரை வர வைக்கிறது, அந்த பக்கம் மாலினி அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து வர வச்சு செழியனோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணது, இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த கும்பிடு போடுற மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் ஆன உடனே சீரியல் முடியுதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இப்போதைக்கு செகண்ட் பிளேஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. எப்படி சீரியலை முடிப்பாங்க? அதெல்லாம் முடிக்கவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து இதே மாதிரி இழுத்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் செழியனோட வாழ்க்கை, அந்த பக்கம் நம்மளோட எழிலோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குளறுபடிகள்லாம் போகும். நெவர் எண்டிங் சீன் அப்படின்னு சொல்லி இந்த விக் வந்து இந்த பிக்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. காஸ்டியூம் சேம் காஸ்டியூமில் எண்டாகவே இல்லை, போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு ப்ரமோவை பார்த்த உடனே ரொம்பவே காண்டாக தான் இருந்துச்சு. அமிர்தா வந்து சாமி கும்பிட போகிறாங்க. சாமி கும்பிட போகிற இடத்துல வந்து கரெக்டாக கணேஷ் வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே பயந்து போய் அலறி அடித்து ஓடி வராங்க. அவர் அவர் இருக்க உயிரோட செத்து போனவர் எப்படி உயிரோட வராரு அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து மயங்கிட்டாங்க. இவங்க இவர் தாங்கி பிடிச்ச உடனே அந்த இடத்துல கணேஷ் வந்து நிற்கிறாரு. இவருமே ஷாக்ல இருக்காரு. இப்போ என் மனைவியை என் கூட கூட்டிட்டு போவேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணுவாரா? இவங்களும் மயக்கத்துல இருக்காங்க. யார் கூட போகணும்னு முடிவெடுக்கிற ஒரு நிலைமையிலையும் இல்லை. என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் ட்ரெண்டிங்ல வேற போயிட்டு இருக்கு ப்ரமோ. இப்போ இப்படி ட்ரெண்டிங்ல பண்ணி விட்டாங்கன்னா இங்க டீம் என்ன நினைப்பாங்க? ஓ, இப்படி போச்சுன்னா தான் சீரியல் வந்து நல்ல பீக்ல வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி twist-ஐ தான் எதிர்பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இங்க செழியனோட வாழ்க்கையே இன்னும் சரியாகல, அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை எழிலோட வாழ்க்கையில வந்துருச்சு. நம்மளோட பாக்கியா எப்படி இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ண போறாங்க? அப்கமிங் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்பதான் ரீசெண்டாக தௌசண்ட் எபிசோட்ஸை கடந்திருக்காங்க நம்ம பாக்கியலட்சுமி சீரியல். வாழ்த்துக்கள் டீமுக்கு.